மகா பெரியவாச்சரணம். அமாவாசை அப்படின்னு சொன்னோன்னே ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அப்படித்தான் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. எதனால் என்றால் ஒரு சிவபக்தரால், அவர் கொண்ட பக்தியினால், அந்த பக்தியினால் கங்கையே அவருடைய கிணற்றுக்கு வந்ததாக ஐதீகம் இன்றும் தொடர்ந்து வருகிறது. என்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை அமாவாசை அப்படின்னா இந்த நிகழ்வு நடக்கிறது. அதற்காக பக்தர்கள் லட்சோப லட்ச மக்கள்கள் அங்கு சென்று அங்கு நீராடி வருகிறார்கள் சொல்றோம். சரி, அப்படி பெருமைக்கு உட்பட்டவர் யார் அப்படின்னா ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் ஐயாவாள் அப்படின்னு சொல்றவர். இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் பக்தி அப்படிங்கிறது எதையெல்லாம் செய்யாது அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு சான்றுகள் சொல்லலாம். ஏன் சொன்னோம் அப்படின்னா இதெல்லாம் முடியாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நாம் கொண்ட நம்பிக்கை நமக்கு எவ்வளவு தூரம் அந்த கடவுளை நமக்கு மிக அருகில் அழைத்து வரும் அப்படிங்கிறது சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு புரியும். சரி, ஸ்ரீதர வெங்கடேச தீட்சித ஐயாவார் அப்படிங்கிறது வந்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய திருவிடை மருதூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவிசநல்லூர் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்தவர். இவர் வந்து யார் அப்படின்னா சிறந்த சிவபக்தர். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சிவபக்தர் அப்படின்னா கேட்க வேண்டாமே, அப்போ எங்கெல்லாம் சிவாலயம் இருக்கும் அங்கெல்லாம் போய் போய் தரிசிப்பாங்க இல்லையா? அப்போ அவரும் அதே மாதிரி தான் ஊர் ஊராக போய் எல்லா சிவாலயங்களையும் தரிசிச்சு வருவார். அப்புறமா திருவிசநல்லூர்ல தங்கி நாள் தவறாமல் திருவிடை மருதூர் சிவனையும் தரிசித்து வருவார். இவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் தான் கங்கையை அவர் வாழ்ந்த திருவிசநல்லூர் கிராமத்திற்கே அழைத்து வந்தது. இது நடந்தது எப்போ அப்படின்னா ஒரு வருஷம், 10 வருஷம், 20 வருஷம், 100 வருஷம் அப்படி கிடையாது. 300 ஆண்டுகள். 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கார்த்திகை அமாவாசை தினத்தன்று ஸ்ரீதர ஐயாவாளுடைய தகப்பனாருடைய திவசம் வருகிறது. இவர் என்ன பண்றாரு, அந்தணர்களை அழைத்து முறைப்படி ஸ்ரார்த்தம் செய்ய ரொம்ப ஸ்ரத்தையா ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கார். அன்னைக்கு அந்தணர்களுக்கு அளிக்க வேண்டிய உணவுக்காக சமையல் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கே தெரியும். இப்போ என்ன பண்ணுவோம், திவசம்னா அது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்தணர்களுக்கு உணவு பரிமாறிய பிறகு அப்புறம் நம்ம எல்லாமே செய்வோம் இல்லையா? இப்போ அவருக்கு ஒரு சோதனை அந்த வீட்டுக்கு வந்து சேர்கிறது. ஐயாவாள் வீட்டு வாசலுக்கு வந்து ஒரு முதியவர் வந்து, அதுவும் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லும் இல்லையா, ஐயா ரொம்ப பசிக்குது, ஏதாச்சும் சாப்பிட கொடுங்கய்யா அப்படின்னு கேட்குறாரு. பசியால் அவர் முகம் வாடி இருக்கிறத பார்த்து ஸ்ரீதர ஐயாவாளுக்கு மனசு பொறுக்கலை. ஏன் அப்படின்னா உண்மையான பக்தர்கள் என்றுமே ஜாதி மத பேதங்கள் எதையுமே பார்ப்பது கிடையாது. பார்க்கும் அனைத்திலும் அந்த பகவானை மட்டும்தானே பார்க்க தெரியும். அப்ப அங்க வந்திருக்கிறது கூட அந்த சிவபெருமானோ அப்படின்னு தோன்றக்கூடிய அளவுக்கு அவருடைய மனம் மிகவும் கனிவாக இருந்ததாம். அப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, திவசத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்காங்க இல்லையா, உள்ள போய் பார்க்கறாரு. திவசத்தன்று அந்தணர்களுக்கு பரிமாற வேண்டிய உணவு மட்டும்தான் இருக்கு. இதை வந்து என்ன பண்ணணும், அவங்க தான் வந்து சாப்பிடணும். இந்த விதிமுறை இவருக்கு நல்லா தெரியும். ஏன் அப்படின்னா எல்லா வேதங்களையும் கற்று உணர்ந்தவர் மட்டும் கிடையாது, அதன் வழியில் நடப்பவர். அப்படி இருந்தாலும் ஸ்ரீதர் ஐயாவுக்கு மனசு பொறுக்கலை. அந்த உணவுல கொஞ்சம் எடுத்துட்டு வந்து பசியோடு வாசல்ல நிற்கக்கூடிய அந்த வயசானவருக்கு தந்துட்டார். அவரும் அதை சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு நன்றி சொல்லிட்டு போயிட்டார். இதை பக்கத்துல இருக்கக்கூடிய அந்தணர்கள் பார்த்துட்டாங்க. ரொம்ப அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. எவ்வோய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஸ்ராத்தத்துக்கு செஞ்ச உணவை ஸ்ராத்தம் நடக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கும் ஒருத்தர் கொடுத்துட்டீங்க, இது எப்பேற்பட்ட தோஷம் தெரியுமா? இந்த தோஷம் போகணும் அப்படின்னா நீ காசிக்கு போய் கங்கை நதியில நீராடிட்டு தான் வரணும், அதுக்கப்புறம் தான் திதி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஐயாவளுக்கு அதிர்ச்சி. இப்போ இருக்கிற மாதிரி அப்போ வசதிகள் இருக்கா என்ன? இப்போ நினச்சா நம்ம ஏரோப்ளேன் பிடிச்சிட்டு போயிட்டு அன்னைக்கே வந்து எல்லாம் பண்ணலாம். ஆனால் திதி வந்து அந்த நாள் தானே இருக்கும், அந்த நாள் கொடுக்கணுமே. காசிக்கு போய் வருவது அப்படிங்கிறது முடியுமா அப்படிங்கிறது பல மாதங்கள் ஆகுமே. ஆனால் திதி இன்னைக்கு தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் வருந்தி சிவபெருமானை துதிக்கிறார். இப்போ ஈசனுடைய சிரசின் மேல் இருக்கும் கங்கையை போற்றக்கூடிய கங்காஷ்டகம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்ல தொடங்க இவர் வீட்டு கிணற்றில் கங்கை சங்கமித்தது. அவரது வீட்டு கிணற்றிலேயே கங்கை பிரவாகமாக பொங்கியது. இதனால் சிறந்த சிவபக்தரான ஸ்ரீதர் ஐயாவளுடைய பெருமையை அந்த கிராமமே உணர்ந்துக்குச்சான். அது மட்டும் கிடையாதுங்க, அதே சமயத்துல இந்த தண்ணீரால திருவிசநல்லூர் கிராமமே வெள்ளக்காடாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா அந்த ஊரே மூழ்கிவிடக்கூடிய நிலை ஏற்படும். இந்த வெள்ளத்திலிருந்து இந்த கிராமத்தையும் கிராமத்து மக்களையும் காப்பாற்றணும் அப்படின்னா யார் முடியும்? இவர் தான் திரும்ப கடவுளை வேண்டிக்கணும். அப்ப என்ன பண்றாங்க எல்லாரும் இவரை வந்து, ஐயா நீங்க பார்த்து நீங்க கடவுளை வேண்டிக்கிட்டாதான் எல்லாம் நடக்கும்னு சொன்னோன்னே திரும்பவும் ஐயாவால் என்ன பண்றாரு, கங்கையை மீண்டும் துதித்து தனது வீட்டு கிணற்றிலேயே தங்கும்படி பிரார்த்தனை செய்தாராம். அப்ப வெள்ளம் மெதுவாக வடிந்து ஒரு இயல்பு நிலைக்கு திரும்பியது. இந்த அற்புதத்தை கண்ட அந்தணர்கள் திரும்ப வந்து ஸ்ரீதர ஐயாவாளின் மேன்மையை உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அவங்களும் கங்கையில நீராடி நல்ல முறையில திதியை கொடுத்து முடிச்சிட்டாங்க. சரி, இன்னைக்கு நடந்ததுனால இவ்வளோ விஷயம் நடந்ததுனால ஸ்ரீதர ஐயாவாளுக்கு திருவிடைமருதூர் போய் சிவனை தரிசிக்க முடியல. அன்னைக்கு மாலை ஈசன் கருவறையில ஒரு துண்டு சீட்டுல ஐயாவாள் வீட்டில் உணவு சாப்பிட்டதுல இன்னைக்கு எனக்கு நைவேத்தியம் வேண்டாம் அப்படின்னு எழுதி வைக்கிறத வந்து பார்த்துட்டு, அப்போ ஒரு ஏழையாக வந்து ஐயாவாள் வீட்டில் உணவருந்தியது ஈசனே அப்படின்னு உணர்ந்த அனைவரும் ஐயாவாளின் மகிமையும் பெருமையையும் புரிந்தவராக கை கூப்பி தொழுதனர். இதுதாங்க இப்ப இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம். இப்ப நம்ம என்ன பார்த்தோம், கார்த்திகை அமாவாசை அன்றுதான் அந்த கங்கை பொங்கி வந்ததுன்னு பார்த்தோமா. இப்ப வருஷா வருஷம் கார்த்திகை அமாவாசை என்று திருவிசநல்லூரில் ஐயாவாள் வீட்டு கிணற்றில் பொங்கி வரும் கங்கை நீர் அது இன்னும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. அதுல நீராட ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பக்தர்கள் வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த அமாவாசை இன்று நாம் அங்கு செல்ல முடியவில்லை என்றாலும் இதோ இங்கே இருந்தபடி அந்த ஐயாவாலையும் நினைப்போம், அவருடைய பக்தியையும் நினைப்போம், அவருடைய பக்தியால் கருணை கொண்டு வந்த அந்த கங்கை தாயையும் நினைப்போம். மகாபெரியவா சரணம்.